Hi, welcome to my channel on Simple Lifestyle. Okay, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்லி நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டோம், அதை ஆழ்ந்த அசை போட்டு அது நமக்கு எது யூஸ் ஆகும் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணலான்னு நான் டிசைட் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து நம்ம சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட யாராவது சில விஷயங்கள், சில பொறுப்புகளை கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பொறுப்பு சம்மந்தமாக, ஓகே, யாராவது இந்த வேலை எங்களுக்கு செய்யணும் முடியணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து அதை போஸ்ட்பான் பண்ணாமல், தள்ளி போடாமல் உடனே அந்த வேலையை செய்கிறதுக்கு செஞ்சு முடிச்சிடணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தலைமை பொறுப்பு உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க, அதுக்கு கீழே வந்து ஏதோ ஒரு வேலை இருக்குது, அந்த தலைமை பொறுப்புக்கு கீழே உள்ள விஷயங்கள் சம்மந்தமாக வேலைகள் இருக்குன்னா அதை நம்ம தள்ளி போடாமல் என்ன பண்ணிடணும், உடனே முடிச்சிடணும். ஓகே, ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே, செகண்ட் பாயிண்ட் வந்து நம்மளை சில நேரத்தில் நம்மளை பார்த்தோன்னா மக்கள் வந்து டக்குன்னு பேசுறது நிப்பாட்டுவாங்க. இல்லை நம்ம இங்கே போகிறோன்னா நம்மளை பார்த்தோன்னா அந்த சைடு விலகி ஓடுவாங்க. ஸோ வந்து சில நேரத்தில் நம்ம கொஞ்சம் மெச்சூர்டாக ஆகாமல் இருக்கிற நிலைமைகள் என்னாகும், நமக்கு வந்து என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம போயிட்டு அவங்கள்ட்ட கேட்போம் டேரெக்டாக. ஓகே, ஸோ டேரெக்டாக கேட்குறத விட நம்ம சில விஷயங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதை நம்ம அப்படியே விட்டுடலாம். ஓகே, ஸோ நம்மளை வருத்தப்படுற மாதிரி யாராவது பண்ணியிருந்தா கூட அந்த நேரத்தில் நமக்கு அது ஒரு கோபமும் வரலாம், இல்லை அது வருத்தமாக இருக்கலாம். அதை அப்படியே விட்டுறணும். விட்டுட்டா நல்லது. ஓகே, நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஓகே, ஸோ அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுற மாதிரி வருது அப்படின்னா என்ன பண்ணலாம், அந்த நேரங்களில் நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அப்புறம் சில விஷயங்கள் வந்து இப்போ உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஏதோ குடும்ப விஷயங்கள்லையோ இந்த பொறுப்பை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அந்த பொறுப்பை நமக்கு தராங்களோ இல்லையோ நம்ம என்ன பண்ணலாம், உங்களால் முடியும் அப்படின்னு தோணுச்சுன்னா போயிட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஓகே, அது அவங்களுக்கு நம்ம தராங்களா இல்லையான்ற செகண்ட் விஷயம், அட்லீஸ்ட் நம்ம ட்ரை பண்ணலாம்.